ஸ்ட்ராபெர்ரி பழம் வந்து பெர்ரி வகையை சார்ந்தது அல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெர்ரி பழம் வந்து அதன் மயக்கக்கூடிய சிவப்பு நிறம் மற்றது அதன் தோற்றத்திற்காகவே எல்லாராலும் வந்து விரும்பப்படுகிறது. இதன் பளிப்பு கலந்த இனிப்பு சுவைக்கு வந்து உலகெங்கும் பிரியர்கள் ஒன்றுன்னு தான் சொல்லணும். ஸ்ட்ராபெர்ரி பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்றம் மிகுந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு பழமாக இருக்கிறது. ஸ்ட்ராபெர்ரி பழம் உண்மையிலேயே வந்து பெர்ரி வகையை சார்ந்தது இல்லையா? இந்த ஸ்ட்ராபெர்ரி மற்றது வந்து ராஸ்பெரிகளை வந்து கூட்டு பழங்கள் என்று அழைப்பாங்களாம். இவைகள் பேரில் வந்து பெர்ரி என்று வந்தாலும் உண்மையிலேயே இவை பெர்ரி அல்ல. பெர்ரி என்றால் வந்து ஒரு கருப்பை கொண்ட பூவிலிருந்து உருவாகும் பல விதைகளை கொண்ட சதை பற்று உள்ள பழங்களை வந்து குறிக்குமாம். தாவர இயல் படி பார்த்திங்கன்னா அவுரி நெல்லி மட்டுமே வந்து உண்மையான பெர்ரியாக இருக்கிறது. உண்மையிலேயே பெர்ரிகளாக இருக்கும் பிற பழங்கள் திராட்சை, வாழைப்பழம், தர்பூசணி மற்றது வந்து பெர்ரி வகையை வந்து காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா பூசணி, கத்தரிக்காய் மற்றது தக்காளி ஆகியவையை அடங்கக்கூடியதாக இருக்கிறது. எப்போதும் வந்து பெர்ரிகளின் தோல் வந்து மெல்லியதாக இருக்கும். அதன் நடுப்பகுதி பார்த்திங்கன்னா சதைப்பற்று மிகுந்து காணப்படும். சதைப்பற்று மிகுந்த நடுப்புற பகுதிகளில் நடுவில் உட்புற அடுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எண்டோகார்ப் என்று அழைக்கப்படுகிறது. இதனுள் வந்து விதைகள் இருக்கும். பெர்ரி வகைகளில் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட விதைகள் வந்து இருக்கும். ஸ்ட்ராபெரிகள் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரோசேசி எனும் ரோஜா மலர் குடும்பத்தை சேர்ந்தவையாம். இந்த குடும்பத்தில் வந்து பீச் பிளம்ஸ், பேரிக்காய் மற்றது வந்து ஆப்ரிகாட் மற்றது வந்து ஆப்பிள் போன்றது வந்து இருக்கிறது. இதன் பளபளப்பான கவர்ந்து இழுக்கக்கூடிய நிறம், அழகான தோற்றமும் புளிப்பு மற்றது வந்து இனிப்பு கலந்த சுவையால் தான் ஐஸ்கிரீம், ஜாம் ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு விதை கொண்ட ஒரு பழமாக இருக்கிறதால பெர்ரியாக வந்து கருத முடியாது. அமெரிக்காவின் காட்டு ஸ்ட்ராபெரியான வந்து பார்த்திங்கன்னா பிராகெரியா வர்ஜினியானா மற்றது வந்து பார்த்திங்கன்னா சிலியின் பிராகெரியா சிலோயென்சிஸ் ஆகியவற்றின் வந்து கலப்பினம் மூலம்தான் தற்போது உள்ள ஸ்ட்ராபெரியை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பே இயற்கையான ஸ்ட்ராபெரிகள் பற்றி ஐரோப்பிய இலக்கியங்கள் வந்து குறிப்பிட்டுள்ளது. ஸ்ட்ராபெரி பூக்கள் பார்த்திங்கன்னா தாவரத்தின் நுனியில் வந்து கொத்தாக வந்து ஒரு முனைய மஞ்சரியாக உருவாகுமாம். மஞ்சரியின் மையத்தில் வந்து உள்ளதே முதன்மையான மலராகுமாம். இதுவே முதல்ல மலர்ந்து பெரிய ஒரு பழமாக வளருமாம். மீதமுள்ள பூக்கள் மலர்ந்து சிறிய பழங்களை வந்து உருவாகுமாம். தாவரவியல் படி வந்து ஸ்ட்ராபெரிகள் வந்து தவறான பழங்கள் அல்லது துணை பழங்கள் என்று தான் வந்து வகைப்படுத்தப்படுகிறதாம். வழக்கமாக வந்து பூவின் கருப்பை தான் வந்து பழமாக மாறும். இங்கு பழமாக உட்கொள்ளும் வந்து சதைப்பகுதி வந்து பூவுக்கு அடியில் உள்ள தண்டு பகுதியாகவும் இருக்கிறது. அப்படின்னு சொன்னால் உண்மையான பழத்தின் பகுதி எங்கு இருக்கிறது என்று தானே யோசிக்கிறீங்க. உண்மையான ஸ்ட்ராபெரி பழம் என்பது வந்து அதன் தோலின் மேல் வந்து சிறிய விதை போன்ற அமைப்பில் உள்ளவை தான். அந்த சிறிய விதை போன்ற பழத்தின் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை தான் இருக்கும். இந்த ஆய்வின்படி பார்த்தால் வந்து ஒரு விதை உள்ளவை வந்து பெர்ரியாக முடியாது.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ராபெர்ரி வந்து பெர்ரி இனமா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.